இந்த அன்அக்கௌண்டபிலிட்டியாக நிறைய பணம் ஹவுஸ் ஓனர்ஸ்ட்டு போகுதுங்கிறத கவர்மெண்ட் பார்த்துட்டாங்க. ஏன்னா ரெண்டுக்கு யாரும் ரெசிப்ட் கொடுக்குறது இல்லை, ரெண்டுக்கு யாரும் முறையாக டேக்ஸ் கட்டுறது இல்லை. அது ஒரு நீயா நானா டாக் ஷோவில் உட்காந்து வெளிப்படையாக சொல்கிறாங்க. ஏன் நீங்கள் ரசீது கொடுக்குறது இல்லைன்னு கேட்குறாரு. ரசீது கொடுத்தா அது பல வரி பிரச்சனைகள் எங்களுக்கு வரும் அப்படின்னு. சம்பாதிக்கிறதே வரி கட்டுறது தானே அவர். ஒரு பொருளாதாரத்துக்கு 1 கோடிக்கு நீ வீடு கட்டிருக்கீங்கன்னா அதுக்கு நீ மாதம் மாதம் இவ்வளோ கூடுனா எப்படி கொடுக்க முடியும்? எங்கள் வீடு தெரியுமா, என் வீடு வைக்க போகிற அளவு தான் உன் வீடு அப்படின்னு. நான் அந்த பொம்பளை சொல்லுவாங்கல்ல, கட்டி விட வேண்டியதானே, வாழ வழி இல்லாம தானே இங்கே வந்திருக்கீங்கன்னு. எம்மா வாழ வழி இல்லாதவன்ட்ட வழிபறி பண்றியம்மா. அப்பதான் ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் கட்டிட்டு வந்து அப்பாடான்னு உட்காருவோம். ரிங் ரிங், ஹலோ, இந்த மாசம் வீடை விற்கலான்னு இருக்கிறேன்.
எந்த ஒரு அறிவிப்பு இல்லாமே சொல்லுவாங்க.
இந்த ஒரு அறிவு மன உளைச்சல் கொடுக்குறது. நான் உங்களுக்கு ஏஷியன் பெயிண்ட் போட்டு தான் அடிக்கணும் பெயிண்ட்டு, அதுக்கு ஒரு சார்ஜ் கொடுங்கன்னு கேட்குறாங்க. அது இதுமே ஆகாது, அது நீ தான் பண்ணிக்கணும். நான் போக்குள்ள இரட்டை காசு கேட்காத பெயிண்டிங். குழந்தை இருக்கவங்க வீடு கொடுக்க மாட்டாங்க அப்படி. எதுக்கு குழந்தை கற்று? உங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் குழந்தை இருக்குது, வயசானவங்க வீடு கொடுக்க மாட்டான். உங்கள் வீட்டில் எங்கள் அப்பா இருக்காரு. எவ்வளோ முரண்பாடாக பேசுறீங்க. என்னைய ஒருத்தர் வீட்டுக்குள்ளே வச்சே வித்துட்டு போயிட்டா தம்பி ஒரு வாட்டி படாத பாடுபட போகிறாங்க எல்லாரும்.
ஸோ ஒரு படத்துல ஒரு டைலாக் ஒன்று வரும், அடி சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு சொல்ற மாதிரி. இப்போ வீடு வாடகை இருக்குங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ரூல்ஸ் ஒன்று வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா 2025 வீடு வாடகைதாரர்கள் சட்டம் அடிப்படையில வந்து ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னா இதுக்கப்புறம் இந்த ரூல்ஸ் தான் ஃபாலோ பண்ணணும், அப்படி ஃபாலோ பண்ணாத பட்சத்துல வந்து அவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அதில் முதல்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கப்புறம் வீடு வந்து வாடகை நீங்க விடுறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடிலாம் வந்து 10 மாசம் வாடகை கொடுக்கணும், ஒரு 12 மாசம் வாடகை கொடுக்கணும்னு சொல்லுவாங்க வீட்டின் உரிமையாளர்கள். ஆனா இதுக்கப்புறம் 2 மாசம் வாடகை மட்டும் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி பல புதிய ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த ரூல்ஸை விடுங்க, ஒரு வாடகைதாரரா நீங்க எப்படி பாப்பீங்க?
ஆனால் இவ்வளோ நாளும் ஏறி குதிரை ஏறினீங்க, கொஞ்ச நாள் கீழே நடந்து போனோம் குதிரை ஏறி தான் உட்காரட்டுமே. குதிரை மேலே நீ மட்டுமே ஏறிட்டு இருந்தா எப்படி? எல்லாம் ஹவுஸ் ஓனர் பக்கமே தான் எல்லாம் இருந்துச்சு. தொழிலாளர் பக்கமும் வரட்டுமே. தொழிலாளர் நல சட்டங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அதுவும் இப்படி தான் இருக்குது. தொழிலாளிகளுக்கு ஃபேவராக வந்துருச்சு அந்த சட்டம் நிறையா. காரணம் இந்த அன்அக்கௌண்டபிலிட்டியாக நிறைய பணம் ஹவுஸ் ஓனர்ஸ்ட்டு போகுதுங்கிறத கவர்மெண்ட் பார்த்துட்டாங்க. அது அக்கௌண்ட்லேயே வர்றதில்லை அந்த பணம். ஏன்னா ரெண்டுக்கு யாரும் ரெசிப்ட் கொடுக்குறது இல்லை, ரெண்டுக்கு யாரும் முறையாக டேக்ஸ் கட்டுறது இல்லை. அது ஒரு நீயா நானா டாக் ஷோவில் உட்காந்து வெளிப்படையாக சொல்கிறாங்க. ஏன் நீங்கள் ரசீது கொடுக்குறது இல்லைன்னு கேட்குறாரு. ரசீது கொடுத்தா அது பல வரி பிரச்சனைகள் எங்களுக்கு வரும் அப்படின்னு. சம்பாதிக்கிறதே வரி கட்டுறது தானேன்னாரு அவர். கோபி செம கலாய்ச்சி விட்டாங்க ஒரு டீம் உட்கார வச்சு. அதனால 10 மாதம் வாடகை அட்வான்ஸு. அதாவது ஒரு இங்கே வந்து ஒரு வீடு உடனே நம்மளால் வாங்கி கட்ட முடியாது, அது உண்மைதான். ஆனால் நமக்கு ஒரு வீடு கட்டி வச்சுருக்காங்க, அவங்களையும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஆனால் அதுக்காக உங்கள்கிட்ட தான் இருக்குங்கிறதுக்காக எல்லாத்தையும் இப்போ ரயில் கூட தான் பல கோடி ஏறுனா 10,000 ரூபா கூட ஏறது கிண்டி போகிறதுன்னு கேட்டால் ஓகேவா?
ஒத்துக்க முடியாது.
5 ரூபா 4 ரூபா, இன்னமும் 5 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு கொண்டு தாம்பரத்தில் விட்டுறாங்க.
ஆனா சார் 100 பேர் ஏறுறாங்க, இல்ல வந்து 4 பேர் தான் வீட்டுக்கு வாடகை வர்றாங்க, அதனால அப்படி இருக்கலாம்ல.
அதே தான் சொல்கிறேன். ஒரு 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 பொருளாதாரத்துக்கு 1 கோடிக்கு நீ வீடு கட்டிருக்கீங்கன்னா அதுக்கு நீ மாதம் மாதம் இவ்வளோ கூடுனா எப்படி கொடுக்க முடியும்? அது கொடுக்க முடியாது இல்லை. பொருளை உங்களுடைய ஃப்ளைட்டு கூட தான் விலை கூட. இங்கேருந்து திருச்சி போகிறது 6,000 ரூபா தான் வாங்குறாங்க.
1 லட்சம் கேட்டால் எப்படி கேட்க முடியாதுல்ல.
ஒத்துக்க முடியாது.
ஒரு பொருளுக்கான ஒரு விலை இருக்குல்ல தம்பி. தங்க ஊசின்னு தொண்டையில் குத்திக்க முடியாதுக்குன்னு குத்திக்க முடியாதுல்ல. அதனால 10 மாதம் வாடகை கொடுன்னு தான் முடி கேட்பாங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் கிடையாது, 2 மாதம் வாடகை தான். கமர்ஷியலாக இருந்தால் 6 மாதம் வாடகை. கமர்ஷியல்னால் பிஸ்னஸ், ஷாப்பிங், டெய்லி சேலிங், அது கமர்ஷியலு. அதெல்லாம் 6 மாதம் வாடகை. வீட்டை சரி பண்ணுறது ஹவுஸ் ஓனர் பொறுப்பு. ஏன்னா ஒரு வீட்டில் ஃபேனே இருக்கிறது இல்லை, லைட்டே இருக்கிறது இல்லை, வீடு மட்டும் இருக்கும், எல்லாம் போட்டுக்கணும். கடைசா போக்குள்ள எலக்ட்ரிஷியன் வச்சு கயட்டணும். இது ஒரு பெருஞ்செலவு இல்லது. ஃபேனை கழட்டி
அதான் வீடு வாடகை விடுறதுக்கு முன்னாடியே வந்து 1008 அங்க பிரச்சனை இருக்கும். ஆனா அது சொல்ல மாட்டாங்க,
சொல்ல மாட்டாங்க. விஜய் சேதுபதி சொல்லுவார்ல, ஏயா உன் வீட்டில் ஒருத்தர் தூக்கு மாட்டி தூக்குனா நான் சொன்னியா என்கிட்ட, சொன்னியா எங்க சொன்னியா என்கிட்ட கேட்பார்ல. எங்கள் வீடு தெரியுமா, என் வீடு வைக்க போகிற அளவு தான் உன் வீடு அப்படின்னு. அந்த பொம்பளை சொல்லுவாங்கல்ல, கட்டி விட வேண்டியதானே, வாழ வழி இல்லாம தானே இங்கே வந்திருக்கீங்கன்னு. எம்மா வாழ வழி இல்லாதவன்ட்ட வழிபறி பண்றியம்மா அப்படின்னு சொல்லுவார்ல. உண்மையான வழி அதுதான். ஒரு படம் ஒன்று இருக்குங்க, இப்போ வந்ததுங்க, டூலைட்டா, அதை பாருங்க நல்லாயிருக்கும். சிவகுமார் படம் ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன், வீடு, அது பாருங்க நல்லாயிருக்கும். அந்த கதையே இப்படி தான் போகும். டூலைட் நல்லா தான் எடுத்திருந்தாங்க, ரொம்ப அருமையாக எடுத்திருந்தாங்க. வாடகை வீடு பிடிக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம், வாடகை வீட்டில் இருக்கிறது எவ்வளோ பெரிய துன்பம் அப்படின்றது. வாடகை வீடுங்கிறது பெரிய துன்பம் தான் தம்பி. அப்போ தான் ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் கட்டிட்டு வந்து அப்பாடான்னு உட்காருவோம். Ring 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 ring, hello, இந்த மாதம் வீடை விற்கலான்னு இருக்கிறேன் அப்படிம்பாங்க. ஏங்க இப்போ தான் ஃபீஸ் எல்லாம் கட்டி முடிச்சிருக்கேன், விற்கலான்னா எப்படிங்க?
எந்த ஒரு அறிவிப்பு இல்லாம சொல்லுவாங்க.
இந்த ஒரு அறிவு மன உளைச்சல் கொடுக்குறது. அது வீடை விற்கலான் இருக்கேன், விற்கிறீங்க, விற்கலாமா? என்னைய ஒருத்தர் வீட்டுக்குள்ளே வச்சே வித்துட்டு போயிட்டான் தம்பி ஒரு வாட்டி.
உங்களை.
ஆமா ஆமாம் தம்பி, என்ன கொடுமை, எனக்கே அந்த கொடுமை நடந்திருக்குது.
இது என்ன கொடுமை, என்ன கொடுமை சரவணா இது, இது எப்போ நடந்தது?
இது நடந்தது 2000 கொரோனாவுக்கு முன்னாடி. நாங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கோம், எங்களை வச்சு வித்துட்டே போயிட்டாங்க. எங்களுக்கு தெரியவே தெரியாது. புதுசாக வந்தவங்க அவங்க டாஸ் ஊசுங்கிறாங்க. அப்புறம் கோர்ட்டில் கேஸை போடு, வேற என்ன பண்ணுறது? அப்புறம் எப்படி போகிறது, எங்கேருந்து போகிறது, யாருன்னே தெரியாது. உன்னைய ஒன்னுட்டு தான் பணம் கொடுத்தேன், நீ புது ஆள் வந்தால் எனக்கு எப்படி தெரியும்? வீட்டை வித்துட்டாங்கிறாங்க. அந்த ஆள் போனும் எடுக்க மாட்டான், சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கிட்டான், தோட அவன் முடிச்சுக்கிட்டாங்க கதையை. அவன் ஈஸியாக கோத்துட்டு போயிட்டான். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அதில் இருந்து எக்ஸிட் ஆனேன். எனக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸே இல்லைன்னு வச்சுக்கங்களேன், பேட் எக்ஸ்பீரியன்ஸ் தான். அடுத்தது திடீர்னு வெளியேற்றுறது. சரி சரி அப்படின்னா நீ வீட்டை காலி பண்ணிங்க,
எதனா ஒரு பிரச்சனை அப்படின்னா வீட்டை காலி பண்ண அப்படின்னு சொல்றது.
வீட்டை காலி பண்ணு, அவ்வளோதான். அது ரொம்ப தப்பான விஷயம். அது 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 ஃப்ளாட் சிஸ்டத்துலலாம் அந்த பிரச்சனை இல்லை. தனி வீட்டில் அந்த பிரச்சனை இருக்குது. ஹவுஸ் ஓனர் மேலேயோ கீழே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, முறவாசை போடுறது, காசு வாங்குறது, கோலம் போடுறது, முறவாசை.
இதான் சார் புது ரூல்ஸா இருக்கு. கோலம் போடுறதுக்கு ஒண்ணு, அது ஏன், இது என்னது இது?
உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தங்கன்னா வேணா நீங்கள் போய் கோலம் போட்டுருங்க காலங்காத்தால எழுந்து போய். ஒரு வீட்டில் முஸ்லீம் இருப்பாங்க, கிறிஸ்டியன் இருப்பாங்க, கோலத்து மேலே நம்பிக்கை இல்லாதவங்க இருப்பாங்க.
அது எப்படி நீங்கள் காலங்காலத்தில் கோலம் போடுறது? அதுக்கு ஒரு பேமெண்ட்டு. முறவா
அதான் சார், அது வந்து வீட்டு இப்போ நான் வந்து வீடு இருக்கேன், எனக்கு வந்து இஷ்டம் தான் நான் போடுவேன், எனக்கு வேணா விட்டுருவேன். ஆனா அதுக்கு வந்து கட்டாயம் போட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்றது.
ஆமாம், முறவாசை போடுங்கிறது. அடுத்தது இந்த ரெண்டல் அக்ரிமெண்ட்டு யாருமே போட்டு கொடுக்குறது கிடையாது.
அதான் சார், நீங்க அடிக்கடி நீங்க சொல்ற விஷயம் இது ஒண்ணுதான் சார். ரிசிப்ட் தராங்களா, அக்ரிமெண்ட் இருக்காங்க.
இல்லை, ரிசிப்ட்லாம் கிடையாது, 100%.
இப்போ கவர்மெண்டே சொல்லியிருக்காங்களே, வீடு வாடகை விட்ட பிறகு 2 மாசத்துக்குள்ள நீங்க பதிவு பண்ணணும், இல்லைன்னா 5000 ரூபாய் வந்து ஃபைன் இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதான் அதெல்லாம் 60 நாளைக்குள்ளே நீங்கள் ஆன்லைனில் அப்லோட் பண்ணி நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஆகணும். அது ரொம்ப முக்கியமானது.
அதாவது ரூல்ஸை ஆனா ஃபாலோ பண்ணுவாங்களா அவங்க?
ஹெல்மெட்டு போட சொன்னாங்களே, ஃபாலோ பண்ணுறீங்களா பண்ணலையா? டக்கு சக்குன்னு ஆட்டோ ஃபைன் அடிக்குதே இல்லை, சிக்னல் வச்சு பொலிச்சின்னு தம்பி ஃபோட்டோவோட செழிப்பு வரும் உன் செல்லுக்கு.
சார், கொலை செய்யக்கூடாதுன்னு ரூல்ஸ் ஒண்ணு இருக்கு, ஆனா குற்ற சம்பவம் நடந்துட்டு தானே இருக்கு.
சிசிடிவியில் பிடிச்சிக்கிட்டு தானே இருக்காங்க. பிடிக்காம எல்லாம் தப்பிச்சு போட முடியாது. இல்லை ஒரு 6 மாதம் டைட் போடுவாங்க. ஜிபே வந்தப்போ என்ன சொன்னாங்க? கூகுள் பே எல்லாம் வந்தப்போ அது எப்படி சாத்தியப்படும் அப்படின்னாங்க. இன்னைக்கு சாத்தியப்படலையா? ஒரு இளநீ விற்கிற ஒரு ஜிபே வச்சு இல்லையா? காய்கறி தள்ளு வண்டிகளில் ஜிபே இல்லையா? ரன்னிங்கில் இப்போ ஜிபே போயிட்டு இருக்கா இல்லையா? எல்லாம் சாத்தியம்தான். ஹெல்மெட் போட்டுருந்தப்போ போட முடியாதுன்னாங்க. போட வேண்டாம், ஃபைன் மட்டும் வந்துகிட்டு இருக்கோம். 17,000 20,000 வண்டியே 6,000 தான் போகும். ஃபைனு 20,000 30,000 இருக்கு வண்டியில். நீ எங்கே ஆர்டிஓ ஆஃபீஸ் போகிறது? இன்சூரன்ஸ் ரெனியூவல் பண்ணி ஆகணும். எங்கே போவ நீ? ஃபைனை கட்டிட்டு வந்து போய் ரெனியூவல் பண்ணுறாம்பா. தம்பி, உனக்கு இவ்வளோ யோசிக்க தெரியுதுன்னா ஒரு அரசாங்கம் எவ்வளோ பெரிய லாபி போட்டு எத்தனை ஐஏஎஸ் ஐபிஎஸ் உட்காந்து எத்தனை மினிஸ்டர்ஸ் உட்காந்து அதுக்கான ஸ்கீமை எடுத்துட்டு வருவாங்க. டோல்கேட் வந்தப்ப என்ன சொன்னாங்க? அது எப்படி சாத்தியப்படும்? பக்கத்தில் கிராமத்தில் பூந்து போயிட மாட்டோமா அப்படின்னு. பக்கத்தில் கிராமம் இருந்தா தானடா உன்னை தூக்கி போறேன்டா அத்தனட காட்டில் ஹைவேஸை தூக்கி. கிராமமா மேலேயே போகுது. வடிவேலு சொல்லுவார்ல, எப்ப மேலேயே போயிட்டு இருந்தா இப்ப கீழே வாடாப்பான்னு சொல்லுவாங்க. இல்ல, மேலேயே போயிட்டு இருக்கு ஹைவேல. நீ எங்க கிராமத்தை கண்ட? ஒரு யூட்டர்னே கிடையாது. மதுரவாயில் பைபாஸ்ல ஏறிட்டினா தாம்பரத்துக்கு இடையில உன்னால யூட்டர்ன் போட முடியுமா? போடு போடு பார்ப்போம்.
முடியாதுங்களே,
கீழே எங்கனாவது இறங்க முடியுமா உன்னால? கீழே இருந்து மேலே ஏற முடியுமா? வழி இருக்கா?
இல்லைங்களே.
இல்லையே. மேலே போவோம், கீழே இருக்கும் வீடு, 10வது மாடியில் வீடு போயிட்டு இருக்கோம். கவர்மெண்ட் எல்லாத்தையும் சாத்தியப்படுத்தும். அது ஒரு விஷயமா பார்த்தேன்.
இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, இதுக்கப்புறம் அதாவது வீட்டின் உரிமையாளருக்கும் வீட்டுல இருக்கிற ஒரு பிரச்சனை இருந்தா அந்த வீட்டு உரிமையாளர் ஃபர்ஸ்ட் சொல்ற விஷயம்னா பிரச்சனை பண்ணிட்டியா, வாடகை ஏத்துற அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப அதுக்கும் செக் வச்சிருக்காங்க. என்னன்னா
ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தெரியப்படுத்தணும். அவன் 3 மாதத்துக்கு முன்னாடி சொல்லணும். ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வாடகை ஏற்றணும். 3 மாதத்துக்கு முன்னாடி ரிட்டனாக தெரியப்படுத்தணும். நீ ஓரலாக தெரியப்படுத்தினா நீ ஏற்றி போட வேண்டிய அவசியம் இல்லை. ரிட்டனாக ஐயா அந்த மாதிரி வீடு வாடகை ஏற்றுற ஒரு நோட்டீஸ் அனுப்பணும். நோட்டீஸ் அனுப்பிட பிறகு தான் அதுக்கு நீ சம்மதம் சம்மதம் இல்லை, காலி பண்ணுற காலி பண்ணலை, இல்லை உன்னால் எவ்வளோ ஏற்றி கொடுக்க முடியும் அதை நீ தெரியப்படுத்தணும். அதுக்கு பிறகு தான் ஏற்ற முடியும். படாத பாடுபட போகிறாங்க எல்லாரும்.
இன்னொரு விஷயம் வந்திருக்குங்க சார். இப்ப இதுக்கு முன்னால வந்து ஹவுஸ் ஓனர்லாம் வந்து அப்ப வந்து விசிட் பண்ணுவாங்க, வாடகை விட்டாங்கன்னா அப்படி. இதுக்கப்புறம் ஹவுஸ் ஓனர் வரனா கூட ரிட்டர்ன் படி லெட்டர் எழுதி, அதுவும் 24 ஹவர்ஸுக்கு முன்னாடி நான் உங்க வீட்டுக்கு வரப்ப அனுப்புனார் வீட்டின் உரிமையாளர் பெருநர் நீங்க, அதாவது இந்த வீட்டு நான் வரப்போறேன், விசிட் பண்ண போறேன், எல்லாம் ஜாக்கிரதையா இருங்க, லெட்டர் கொடுத்துட்டு தான் வரணும்னா போட்டிருக்காங்க சார் ரூல்ஸ்.
ஆமாம், நீங்கள் திருதுப்பூர் வந்து குழம்பு கறியை போட்டு தின்னுட்டு போயிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது? ஏன் தம்பி அப்படிலாம் யாரும் வர்றதில்ல.
அனுபவம் பேசுது போலீங்களே சார்.
யாரும் வந்து விசிட்லாம் பண்ணுறதில்ல. அதெல்லாம் ஒன்று. ஜெனியூனா ஓனர்லாம் இருக்காங்க தம்பி. எல்லாருமே அப்படி இருப்பாங்க அல்பையா. ஜெனியூனாக நிறைய பேர் இருக்காங்க.
பட் அது ஒரு வீடோட ப்ரைவேசி, இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறது ப்ரைவேசி. அதை வந்து நான் விசிட் பண்ணுவேங்கிறது என்ன, இது என்ன பூங்காவா சுற்றி பார்க்குறதுக்கு? அது உன்னோட வீடு. அது மாதிரி இன்னொன்று சூப்பரானது வந்து வீட்டோட மெயின்டெனன்ஸ் சொல்கிறதில்ல வச்சாங்க. நீ குழா ஊற்றும் சொட்டு சொட்டுன்னு நம்ம வாங்கி டைட் பண்ணணும், லைட்டை மாட்டணும், ஃபேனை மாட்டணும், எல்லாம் மாட்டி செட் பண்ணி அப்படாங்கள நீ வீடு வேணும்ப. பேசினில் தண்ணி வராது, வெஸ்டர்ன் டாய்லெட்டில் ப்ளஷ் அவுட் வராது, எல்லாத்தையும் வாங்கி மாட்டி ரெடி பண்ணி நல்லா உட்காந்து கக்கா போகலான்னப்ப வீடு வேணும்ப, என் வீட்டை கொடுத்துருங்க அப்படின்னு. அது சரியாக வராது இல்லை. இவ்வளவு நான் செலவு பண்ணியிருக்கேன், மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்கேன், அப்போ அது ஒர்க் அவுட் ஆகாது. அது ஒரு நல்ல விஷயம். அது மெயின்டெனன்ஸு ஹவுஸ் ஓனர் பண்ணி கொடுத்துடணும். அப்படி வீட்டுக்கு வேலை பார்க்குறோன்னா 24 மணி நேரத்துக்கு முன்னாடி அவங்க தெரியப்படுத்தணும், வீட்டுக்கு வரலாமா வேலை பார்க்கன்னு. அப்படி இல்லைன்னா நீங்கள் பார்த்துட்டு பில்லு அவங்கள்ட்ட கொடுத்து வாடகையில் கழிச்சிக்கலாம். அது ஒரு நல்ல ஸ்கீம். இது நான் வரவேற்கிறேன். ஏன்னா நான் மாத்திரம் வாட்டர் டேப்பை நான் கையோட கழட்டி எடுத்துகிட்டு போக போகிறதில்ல. வாட்டர் டேப்பை கேட்டால் தண்ணி பீச்சிக்கிட்டு அடிக்கும், கரெக்டு தானே? செக் வால்வு இருந்தால் கூட கழட்டிக்கலாம் எல்லாத்தையும். வீட்டுக்கு செக் வால்வு வச்சுட்டோம்னா எல்லாத்தையும் கழட்டிடலாம். நான் வாஷிங் மிஷினுக்கு ட்ரில்லு போட்டு குழா தண்ணி ரெடி பண்ணி வச்சுருப்பேன். வாஷிங் மிஷினில் அவுட்லெட்லாம் ரெடி பண்ணி நீங்கள் வந்து வீட்டை வேணும்னா நான் எங்கே போய் எடுக்கிறது, அது சரியாக வராது. அது ஒரு நல்ல விஷயம். அடுத்தது மின்சாரம் தண்ணியை துண்டிச்சிங்கன்னா ஜெயிலு தான் உங்களுக்கு. என்ன செய்யறது? ஈபி வயரை கட் பண்ணி விட்றது. உனக்கு தண்ணி இல்லை, தண்ணி இது கட் பண்ணி விட்றது. அதெல்லாம் நம்ம செய்ய முடியாது. செக் வால் வச்சுக்கிறது. ஐயோ, ஒரு ஹவுஸோட ஒரு அல்பம் இருந்தால் பாரு, ஒரு அல்பன்ட்ட கடைசி கட்டம் வந்து எங்கள் வீட்டில் வந்து பியூரூட் வாங்கியிருந்தோம். வாட்டர் பியூரூட் தண்ணி கேன் வாங்கி கட்டுப்படி ஆகல தம்பி. அதனால் நண்பர் வச்சு பியூரூட் போடணும். அதுவும் அந்த எக்ஸாஸ்ட் தண்ணியை வந்து அழகாக மழைநீர் சேகரிப்பில் உண்டை விட்டுருந்தேன், வீணாக போகக்கூடாது. மழைநீர் சேகரிப்பு வழியாக பூமிக்குள்ளே போயிட்டுன்னு.
சரி.
இன்னும் சில சம்டைம்ஸ் பக்கெட் வச்சு பிடிச்சிட்டு பாத்திரம் கழுவணும், அது வச்சுருந்தோம். அடுத்து நான் இப்போ இது வச்சுருந்தேன், இண்டிகா வச்சுருந்தேன், பொலேரோ ஒன்று, இது ஸ்கார்பியோ வாங்கினேன். எங்கள் வீட்டோட ராசியெல்லாம் போயிட்டு, உங்களுக்கு ராசி போயிட்டா நான் கடன் தான் வாங்கியிருக்கேன், ராசி எப்படி போவோம்? இல்லை இல்லை ராசி போயிட்டு காலி பண்ணுன்னு சொல்லி எங்கள் பொண்ணு வருது, அது வருது, இது வருதுன்ட்டாங்க. பரவாயில்ல, எங்கேருந்து வெளியேற்றினாலும் அதை விட பெட்டராக வருவோம், அதில் மாற்றுக்கிற ஒரு இடத்துல ஒரு இடம் தூக்குறாங்க, நம்ம வெளியேற்றப்படுகிறோம்னா வெளியேற்றப்படுகிறவர்கள் ஜெயிச்சிருவாங்க. அதனால் ஒன்று சந்தோஷம்தான். அடுத்தது வீடு ரெனோவேஷன். வீடு வந்து சும்மா அப்படியே வீட்டை கொடுத்துட்றது, சுண்ணாம்பு அடிச்சு கொடுத்துட்றது. நம்ம காலி பண்ணக்குள்ள நோ, நான் உங்களுக்கு ஏஷியன் பெயிண்ட் போட்டு தான் அடிக்கணும் பெயிண்ட்டு, அதுக்கு ஒரு சார்ஜ் கொடுங்கன்னு கேட்குறாங்கன்னா அது இதுவுமே ஆகாது. அது நீ தான் பண்ணிக்கணும். இது வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ். வீடு கொடுக்கல பெயிண்ட் பண்ணி கொடுக்குறீல்ல, உன் வீடு அது நீ மறுபடியும் பெயிண்ட் பண்ணிக்க, நான் போக்குள்ள இரட்டை காசு கேட்காத பெயிண்டிங், இது ஓகே தானே அது?
ஆனா சில பேர் போகும்போது சொல்றாங்க, நான் வீடு கொடுக்கும்போது தங்க மாளிகை இருந்துச்சு, இப்ப வீட்டை நீ இப்படி வச்சுட்டு போறேன்னு சில ஹவுஸ் ஓனர் சொல்ற நீங்க பாத்துருப்பீங்க.
அது பர்த்டே கேட்க கடிச்சு தீங்கிறதுக்கு வீடு சிமெண்ட்டும் செங்கல் தானே, இதேவே அதும்பா பிடிச்சி சும்மா பிள்ளைங்களே கிறுக்கி இருக்கும் தம்பி சவத்துல, வேற என்ன பண்ண முடியாது வீட்டில்.
வீடுனா அப்படிதான் சார், குழந்தைனா அப்படிதானே இருக்கும்.
ஆமாம், ஆணி அடிக்கிறதெல்லாம் சொன்னாங்க. இப்பெல்லாம் ட்ரில்லு வந்துட்டு சர்றன்னு ஒரு ட்ரில்லை போட்டு காரை போட்டு நீங்கள் ஆணி போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கட்டையிற அப்படியே அடிக்க வேண்டியதில்லை. ஒட்டுறதெல்லாம் வந்துருச்சு. இப்போ வீடுன்னா இப்படி தான் இருக்கும். லாட்ஜில் ரூம் கொடுக்குறாங்கல்ல, பல்ல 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 பல்லன்னு போக்குள்ள எப்படி இருக்கு? போக்குள்ள அந்த லாட்ஜ் ரூம்னு என்ன பண்ணி வச்சுட்டு வர? சத்தியமாக மனதாட்சி கொப்ப சொல்கிறேன், என் நண்பர்கள் இருக்கிறாங்க கேட்டுக்கோ. லாட்ஜை விட்டு நான் வெக்கேட் பண்ணுறேன்னா என் பெட்ஷீட்டு எல்லாத்தையும் உதறி மடித்து ஓரளவு வச்சுட்டு பாத்ரூம்லாம் வெக்கேட் பண்ணி அந்த குப்பை கூளத்தெல்லாம் அள்ளி டஸ்ட்பினில் போட்டு கட்டி வச்சு தான் வருவேன். அது என்ன பண்பாடு? நம்ம தானே அங்கே நைட்டு தூங்கணும். ஒரு 2-3 நாள் நமக்கு அது ரூமாக இருந்திருக்குல்ல, அப்போ நம்ம அந்த காட்டன்லாம் மடித்து வச்சுட்டு வரணும்ல. எச்ச துப்புறது லாட்ஜுக்கு போய் அந்த வாஷ் பேஜில் போய் பழச்சிருந்து எச்ச துப்புறது போட்டு, டேய் நம்ம வீடு அது மாதிரி 2 நாள் இருந்திருக்கோண்டா, அதில் அதை கொஞ்சம் டீசெண்டாக வச்சுக்கணுங்கிற மனநிலை வேண்டாமா? அதாவது நீ லெட்டின் போறீல்ல, லெட்டின் போக்குள்ள அங்கே வந்து கொஞ்சம் மலத்தோட ஃப்ளஷ் அவுட் கம்மியாக இருந்தால் உனக்கு எவ்வளோ இன்டீசெண்டாக கடுப்பாக இருக்குது.
இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
அதுமாரி நீ வச்சுட்டு வரக்குள்ள அடுத்தவனுக்கு அப்படி தானே இருக்கும். நீ முதல்ல சுத்தக்காரனை மாற, உலகம் தானாக மாறிடும். நம்ம டாய்லெட் வரக்குள்ள போயிட்டு வரக்குள்ள நான் நல்லா ஃப்ளஷ் அவுட் பண்ணி தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு க்ளீனாக வச்சுட்டு அந்த பக்கெட்டில் கொஞ்சம் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு வா. அவசரமாக வேணா ஒரு ரூபா தண்ணி இருக்காது அவனுக்கு. அதேமாதிரி பண்ணினா காலப்போக்குள்ள அது ஒரு ஒருத்தனையாக மாற்றுது. இப்போ நான் சொன்னேன்ல கடைசி வார்த்தை, அது ஒரு ஒருவரையாக மாற்றும். இந்த சொசைட்டியை ஒரே நாளில் மீட்டிங் போட்டு நீ மாற்ற முடியாது தம்பி. அப்படின்னா மொத்தமாக கூட்டு வச்சு விவேகானந்தர் பேர் யாராவது வச்சு பாடம் நடத்தி மாற்றிடலாமே, மாற மாட்டோம். ஒன்று ஒரு ஒருத்தனாக மாறு, நீ மாறு. அடுத்து உன்னை சுற்றத்தார்களாக தானாக மாறுவாங்க, தானாகவே மாறும். கண்டிப்பாக மாற்றம் ஒரு நாள் நிச்சயமாக மாறும், எல்லாமே மாறும், எவ்ரி திங் மாறும். ஆனால் முதல்ல நீ மாறணுமே, மாற தயாராக இருக்கணும்ல. நீ மாறணும் தான் மற்றவன் மாறுவான். அடுத்தவன் டாய்லெட்டில் பிய்ய வச்சுட்டு போனான், நான் மட்டும் இதை சுத்தம் பண்ணி வச்சுட்டு போகணும்னு நினச்சினா உலகம் அப்படியே தான் இருக்கும். அவன் வச்சுட்டு போனால் அதை அவன் வச்சுட்டு போட்டோம், நான் சுத்தம் பண்ணுறேன், நான் க்ளீனாக ஃப்ளஷ் அவுட் பண்ணிட்டு தண்ணி இருக்குது, நீ என்ன கையாலே சுத்தம் பண்ணுற, தண்ணி எடுத்து ஊற்றி க்ளீனாக வச்சுட்டு வா. அடுத்தவன் கண்டிப்பாக அதை பண்ணுவான். இன்னையிலேருந்து செய்யுங்க அந்த 3 இந்த 2 பேரும் ஒரு மாற்றம் வரும்.
கண்டிப்பா சார் செய்வோம். ஓகேங்க சார். இப்போ இந்த சட்ட நடைமுறைக்கு வந்த பிறகு வீட்டின் உரிமையாளர் அவங்களுக்கா இல்லைன்னா வீட்டுல வாடகை இருக்காங்களே, இங்க ரெண்டு பேர்ல யார் பிளஸ்ஸா இருக்கும், இல்ல ரெண்டு பேருமே பிளஸ்ஸா இருக்கும் இந்த சட்டம்?
அதாவது வீட்டோட உரிமையாளருக்கு வீடு உங்களுது, அதை யாரும் மறுக்க முடியாது. வீட்டு வாடகை தர தூக்கிட்டுலாம் போயிட முடியாது. ரெண்டாவது அந்த வழக்கு ட்ரையலையும் சீக்கிரம் முடிச்சு கொடுக்க சொல்லியிருக்காங்க. 2 வருஷம் 3 வருஷம் போட்டு இழுக்காம ஸ்பீடாக முடிச்சு கொடுக்க சொல்லியிருக்காங்க. வீட்டு உரிமையாளருக்கு வீடு தான், பட் வீட்டு உரிமையாளருக்கு வீடு தான், பட் வாடகைதாரருக்கு உரிமையும் பாதிக்கக்கூடாது இல்லை. நான் வந்துட்டு ரெண்ட்டுக்கு வந்துட்டேங்கிறதுனால நீங்கள் டோட்டலாக என் உரிமையை எடுக்கக்கூடாது இல்லை. குழந்தை இருக்கவங்களுக்கு வீடு கொடுக்க மாட்டாங்க. அப்படி எதுக்கு குழந்தை கற்று? உங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் குழந்தை இருக்குது, வயசானவங்க வீடு கொடுக்க மாட்டாங்க. உங்கள் வீட்டில் எங்கள் அப்பா இருக்காரு. எவ்வளோ முரண்பாடாக பேசுறீங்க. வீடுன்னா அது உங்கள் சர்வ சுதந்திரம். இந்த பில்டிங்கோட ஹவுஸ் ஓனர் இருக்கார்ல, அவர் பேர் குணசீலன். ஆமாம், குணசீலன் தான் அவர். ஒரு நாள் கூட உள்ளே வந்து பார்த்தது கிடையாது.
எதனால சார்? அவர் நம்பிக்கைங்களா?
நம்பிக்கைலாம் இல்லை, அவரோட கேரக்டர் அது. நான் பிஸ்னஸ் உங்கள்கிட்ட இடம் கொடுத்துருக்கேன், நீங்கள் 4 காசு சம்பாரிச்சாதான் எனக்கு 4 காசு நீங்கள் திருப்தியாக கொடுப்பீங்க. சிம்பிள். நீங்கள் பணம் சம்பாதிச்சாதான் எனக்கு கொடுப்பீங்க சந்தோஷமா. கொடுத்துருக்குறேன்னா அது உங்களுக்கு கொடுத்துருக்கு, அது உங்கள் போர்ஷன் நீங்கள் என்னென்னோ பண்ணிவிடு, எனக்கு வாடகை கொடுத்துருக்கு போதும்.
நல்ல பாலிசி இல்லை.
இதே மாதிரி எல்லா உரிமையாளரும் இருந்துட்டா அங்க பிரச்சனையே இல்லைங்களே.
எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டார். நீங்கள் பாட்டு வக்கீல் தொழிலாம் போர்டு வைக்கக்கூடாது மகானி, பெரிய படம் வச்சுக்கிடுங்க. இந்த நாடோடிகள் படத்தில் சொல்லுவான்ல, என்ன தம்பி சௌக்கியமா, சமையல் ஆர்டர் தானே வேணும், எடுத்துக்க, நல்லா செய்யி, நான் கொடுக்காம உனக்கு யார் கொடுக்க போறான்னு, போர்டு தானே, நல்லா வச்சுங்க, நாலு காசு சம்பாதிங்க அப்படின்ற ஒரு மனப்போக்கம் உள்ளவர்.
எடுத்துக்க உனக்குலாம்.
அது ரொம்ப ரேரான மனிதர்களை நான் அந்த மாதிரி சந்திக்கிறேன். அந்த மாதிரி நல்ல மனுஷன் தான் அவர்.
சார், அப்ப இந்த சட்ட நடைமுறைக்கு வந்துருச்சுன்னா அப்ப இதே மாதிரி பல உரிமையாளர்களை பார்க்கலாமா? இப்ப நீங்க சொல்ற மாதிரியே மாறுவாங்க.
எல்லாரும் மாறணும் இல்லை, நீங்கள் மாறினா எல்லாம் மாறும் தம்பி. நம்மளும் அந்த மாதிரி வீடு கொடுத்துருக்காங்க, கஷ்டப்பட்டு கட்டியிருப்பாங்க. நம்மளும் அந்த வீட்டில் இருந்துக்கிட்டு நம்ம வீடு மாதிரி நினச்சிக்கணும். நம்ம வீடு மாதிரி நினச்சி அதை ஆட்டையை போட நினைக்கக்கூடாது. வாடகை ஒழுங்காக கொடுக்கணும். நியாயமாக நடந்துக்கிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை. நன்றி.
நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம்.